பாண்டியன் டிராவல்ஸ் ஓப்பனிங் ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போவாங்க. சுகன்யா அவங்களோட அக்கா வீட்டுக்கு, அவங்களோட பெரியம்மா பொண்ணோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. சுகன்யாவோட அக்கா கிட்ட அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அக்கா சுகன்யா கிட்ட, ஏன் சுகன்யா என்னை ரெண்டாவது கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லை, மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு, எங்கே இருக்காரு, எப்படிப்பட்டவருன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவருக்கா, அதிர்ந்து கூட பேச மாட்டாரு, மளிகை கடை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள அங்கே பழனி டெலிவரிக்காக வந்திருப்பாரு. அவங்க வீட்டு வாசல்ல நின்று அக்கா டெலிவரி எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அக்கா எழுந்து வெளியில வந்து பார்ப்பாங்க. பழனி அவங்க வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் அவங்க ஆர்டர் பண்ணதெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாரு. பெரிய பார்சலா இருக்கும். அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிரு பழனி அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைப்பாரு. அப்ப சுகன்யா அங்க உட்காந்துருக்கிறத பாப்பாரு. என்ன சுகன்யா நீ இங்க உட்காந்துருக்க, இவங்க உனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்பாரு. சுகன்யாவோட அக்கா தான் பதில் சொல்லுவாங்க. சுகன்யா என்னோட சித்தி பொண்ணு தான், எனக்கு தங்கச்சி முறை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழனி கிட்ட உனக்கு முன்னாடியே சுகன்யாவை தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. பழனி என்ன சொல்வாருன்னா, எனக்கு தெரியுமாவா, அவங்க என்னோட மனைவிங்க அப்படின்னு சொல்வாரு. பழனிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். சுத்தி முத்தி எல்லாருமே குன்னக்குடியில எனக்கு சொந்தக்காரவங்களா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை வீட்டில் டிராப் பண்ணிடுறேன் சுகன்யா, டெலிவரி வேலை முடிஞ்சது, நான் வீட்டுக்கு தான் போறேன் அப்படின்னு பழனி கூப்பிடுவாரு. இல்லை நான் அப்புறமா வரேன், நான் ஆட்டோல வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க சுகன்யா. சரி நீ கொஞ்ச நேரம் பேசிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிளம்புவாரு. வெளியில போனா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. சுகன்யா கிட்ட சுகன்யாவோட அக்கா, நீ சொன்னது கரெக்டு தான், பழனி அதிர்ந்து கூட பேச மாட்டாரு, பழனி ரொம்ப நல்ல டைப்பு, ஆனா மளிகை கடையில வேலை தானே செய்யறாரு, நீ மளிகை கடை வச்சிருக்கிறதா சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கிட்ட கேட்பாங்க. இப்ப மளிகை கடையில வேலை செய்யறாரு, நாளைக்கு ஓனர் ஆக முடியாதா என்ன அப்படின்னு கேட்பாங்க சுகன்யா. அதுக்கு அவங்க அக்கா, ஆமா அதுவும் கரெக்டு தான், ஓனர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுகன்யா நான் கிளம்புறேன், நேராச்சு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அக்கா இருந்துட்டு தான் போக சொல்லுவாங்க. இல்லை பரவாயில்ல நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெளியில வந்துருவாங்க. வெளியில வந்து பார்த்தா பழனி கிளம்பி இருக்க மாட்டாரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்குள்ள சுகன்யா அவர்கிட்ட வந்து, எங்க அக்கா கிட்ட உங்களை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த நேரத்துல கரெக்டா நீங்க வந்து காரியத்தை கெடுத்துட்டீங்க, எல்லாம் தலைகீழா மாறி போச்சு, எனக்கு அவமானமா போயிருச்சு, உன் வீட்டுக்காரர் மளிகை கடையில தானே வேலை செய்யறாருன்னு கேவலமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. பழனிக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் சுகன்யாவோட குணம் தான் தெரியுமே, அதனால விட்டுருவாரு. கதிரோட டிராவல்ஸ்ல கதிரும் ராஜியும் மட்டும் இருப்பாங்க. ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அவங்களாவே சுத்தி முத்தி டிராவல்ஸை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கதிர்கிட்ட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் கதிர் அப்படியே இரு, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே ராஜி என்ன கேட்பாங்கன்னா, ஏன் சந்தோஷமா இருக்கேன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு கதிர், ஏன் கேட்கணும், வருத்தமா இருந்தாதான் ஏன் வருத்தமா இருக்கேன்னு கேட்கணும், சந்தோஷமா இருந்தாலும் கூடவா காரணம் கேட்கணும், சரி சொல்லு ஏன் சந்தோஷமா இருக்க அப்படின்னு கேட்பாங்க.
ராஜி கதிருக்கு எதிர்த்தாப்புல சேரில் உட்காந்துக்கிட்டு, நீ நினச்ச மாதிரியே ட்ராவல்ஸ் வச்சுட்ட பத்தியா, அதனால தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பா கொடுத்த காசுலேயே ட்ராவல்ஸ் வச்சது, இன்னும் எனக்கு போலீஸ் வேலை கிடைச்ச மாதிரி இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வரும். அதில் அவங்களுக்கு வண்டி தேவைப்படும். அதனால் வண்டி புக் பண்ணுறதுக்காக கால் பண்ணியிருப்பாங்க. கதிரும் கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்டுறேங்க, கரெக்ட் டயத்தில் நல்ல டிரைவராக அனுப்பிச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லுவார். கதிர் ஃபோனை வச்சதும் ராஜி என்னன்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் புக்கிங் வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவார். உடனே ராஜியும் கதிரும் ரெண்டு பேரும் கையில் அடித்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த டயத்தில் கதிரோட ஃப்ரெண்டு அங்கே வந்துருவார். என்ன லவ் பேர்ட்ஸ் தனியாக இருக்கும்போது வந்துட்டேனா அப்படின்னு கேட்டுட்டு உட்காருவார். ராஜி மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே இருப்பாங்க அவரை. இவனுக்கெல்லாம் கல்யாணமே ஆகாது, இவன்லாம் சிங்கிளாக தான் இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்ததுங்க. என்ன சிஸ்டர் ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னு அவர் கேட்டதும் ராஜி எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த, என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுவார். இப்போதான் தலைவலிக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன், அந்த கதிரோட ஃப்ரெண்டு என்ன கேட்பாருன்னா, நான் போய் மருந்து கடையில் மாத்திரை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவார். ராஜியும் சரி மாத்திரை வாங்கிட்டு அப்படியே எலக்ட்ரீஷியனை கூட்டிட்டு வாங்க, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் நிறையா இருக்குன்னு ரெண்டு வேலை கொடுப்பாங்க. அப்போ கதிர், ஏ என்ன நினச்சிட்டு இருக்க, அவன் என் ஃப்ரெண்டு, நீ வேலையெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள கதிரோட ஃப்ரெண்டு, இருக்கட்டும் அவங்க என்னோட சிஸ்டர் தானே, நம்ம ட்ராவல்ஸ்க்கு தானே நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சரின்னு எழுந்திருப்பாரு. கதிர் இருடா மச்சான் நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாரு. ராஜி எதுக்கு நீ எதுக்கு கிளம்புற அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அவன் கொஞ்சம் வேலை பண்ணட்டும், நானும் கூட சேர்ந்து பண்ணுறேன், அப்போ தானே வேலை முடியும் அப்படின்னு சொல்லுவார். ட்ராவல்ஸ் அது வரைக்கும் யார் பார்த்துக்கிறதுன்னு ராஜி கேட்பாங்க. கதிர் நீ பார்த்துக்கோ, யாராச்சும் ஃபோன் பண்ணாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். கோமதி வீட்டில் சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே மயிலும் அவங்க அம்மா அப்பாவும் உட்காந்துருப்பாங்க. மயில் அவங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாருமே ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க, நீங்களும் வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, இங்கே ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை மயில் போகிறதுக்குள்ளே மத்தியானம் ஆகிடும், நான் போயிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தனியாக சமைக்கணும், அதுக்கு பதில் இங்கேயே சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகலாமேன்னு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் தலையிலேயே அடிச்சுக்குவாங்க. அவங்க அம்மா அந்த அட்டிகையை ஏண்டி போடலை, அதை எடுத்து போட்டிருக்க வேண்டியதானே, எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்பாங்க. மயில் குழலியோட கண்ணு அப்படியே ஸ்கேன் பண்ணி எடுத்துரும், வேற வேணையே வேண்டாம், அதை போடாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே பாண்டியன் அங்கே வந்துடுவார். வாங்க சம்மந்தி, சாப்பிடுங்க, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க. என்ன கோமதி இவங்களுக்கு சாப்பாடு வைக்கலையான்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மயிலோட அப்பா, இப்போதைக்கு பெருசாக வேலை எதுவும் இல்லை, கதிரோட டிராவல்ஸில் தான் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்டதும் பாண்டியனுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்கும். பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, கதிர் தம்பி இப்போதான் டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்காப்ல, அதுவும் இல்லாமல் அங்கே ஆள் தேவையா என்னன்னு எனக்கு தெரியலை, எங்கள் கடையில் வேணால் வேலைக்கு ஆள் வேணும், நீங்கள் வந்து சேர்ந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. வேண்டான்னா சொல்ல போகிறாங்க, உடனே நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். இனி அவ்வளோதாங்க, பாண்டியன் ஸ்டோரில் இருக்கிற மளிகை சாமான் ஃபுல்லாக மயிலு வீட்டுக்கு தான் போகும். கடையை மூடிக்கிட்டு தான் உட்காரணும் பாண்டியன். பாண்டியன் இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊற்றிக்கோங்க, கோமதி சமையல் அவ்வளோ சூப்பராக இருக்கும், அதுவும் இல்லாமல் இன்றைக்கி அவங்க கடைசி பையன் ட்ராவல்ஸ் வச்சதுனால இன்னும் டேஸ்ட்டாக சமைச்சிருக்கா, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட்டு முடித்ததும் மயில் அவங்க ரூமில் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு, ஏம்மா இப்படி கேட்குறீங்க, இதெல்லாம் பிளான் பண்ணி தான் இங்கே வந்தீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. மயிலோட அம்மா மயிலுக்கிட்ட உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி இப்படி நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு நீ எங்களுக்கு செய்கிற உபகாரமா இது? அந்த மனுஷன் இன்னைக்கு தான் உருப்படியாக எதுவும் கேட்டிருக்காரு, அவரும் அந்த மளிகை கடைக்கு வர சொல்லியிருக்காரு, நீ இப்படி பண்ணுற, பெற்றவங்க நல்லா இருக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா, நாங்கள் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே அவங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிடும்போது மயிலோட அம்மா சும்மா இல்லாமல், நாங்கள் எப்பவுமே காரில் தான் போவோம், இனிமேல் தம்பி டிராவல்ஸில் தான் புக் பண்ண போகிறோம் அப்படின்னு வேற சொல்லுவாங்க. அதை கேட்டதும் மயில் கடுப்பாவாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லையா, ஆனால் காரில் போவாங்களாம், இனிமேல் கதிரோட டிராவல்ஸில் தான் புக் பண்ண போகிறோம்னு சொன்னதும் நமக்கே ஷாக்காக இருந்தது. ஏன்னா டிராவல்ஸ் அவ்வளோதாங்க. மயிலே அவங்க ரூமில் அவங்க அம்மாவை பிடிச்சி நல்லா திட்டி விடுவாங்க. புரிஞ்சுக்கோமா, அப்பா இங்கே வேலைக்கு சேர்ந்தா நாளைக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா சம்மந்தி வீடு அப்படிங்கும்போது நிறைய பிரச்சனைகள் வரும், ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையவே என்னால் சமாளிக்க முடியலை, மீனாவுக்கும் ராஜிக்கும் ஒரு பொய் தெரியும், எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு பொய் தெரியும், இன்னும் யார் யாருக்கு என்ன தெரியுங்கிறது எனக்கு தெரியாது, நான் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கேன், இதில் நீங்கள் வேற வந்து பிரச்சனை உண்டாகி அந்த பிரச்சனையவும் நான் பார்க்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்மா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லுவாங்க. அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடும். நீ வாயா, கிளம்பி வாயா, நீ ஒன்றும் வேலைக்கு வர வேண்டாம், நீ வாயா கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இழுத்துட்டு வந்துடுவாங்க. அவரை இழுத்துட்டு வந்துட்டு கோமதி கிட்ட நாங்கள் கிளம்புறோம் சம்மந்தி அப்படிம்பாங்க. மயிலும் அங்கே வந்து நிற்பாங்களா, அதனால மயிலுக்கிட்டையும் நாங்கள் கிளம்புறோம் மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கடையில் பாண்டியன் பழனி ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. நிறைய வேலை இருக்கும், நிறைய கூட்டமும் வரும், அதனால சமாளிக்க முடியாமல் வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே சரவணன் வருவார். அவர் நிறைய குட்டி குட்டி விசிட்டிங் கார்டு, அட்வர்டைஸ்மெண்ட் கார்டு இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வருவார். பாண்டியன் டிராவல்ஸ்க்கு விளம்பரம் பண்ணுறதுக்காக அதெல்லாம் பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. அவங்க அப்பா பாண்டியன் கேட்பாரு, இதெல்லாம் கதிர் சொல்லுச்சா பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி அப்படின்னு கேட்பாரு. இல்லைப்பா, தம்பிக்காக நான் தான் இதெல்லாம் பண்ணுறேன், நம்ம கடையிலேயே ஒட்டி வச்சிடலாம், விசிட்டிங் கார்டெல்லாம் கடையில் வர்றவங்களுக்கு கொடுக்கலாம்ப்பா, எல்லாருக்கும் விளம்பரப்படுத்தினா தானே தெரியும் அப்படின்னு சொன்னதும் பாண்டியனுக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த நேரத்துல மயிலோட அப்பா அங்க வருவாரு. பாண்டியனும் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு, வெயில வந்திருக்கீங்க, ஏதாவது சில்லுன்னு குடிக்கிறீங்களா என்ன ஏதுன்னு கேட்டு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து சரவணனை கொடுக்க சொல்லுவாரு. சரவணனுக்கு மனசே இல்லாம கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுப்பாரு. மயிலோட அப்பா, நல்லா ஜில்லுன்னு இருக்கு அப்படின்னு குடிச்சு முடிச்சுட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படிம்பாரு. அதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி மயிலோட அப்பா என்ன சொல்வார்னா, கடையெல்லாம் நல்லா இருக்குன்னு சுற்றி முற்றி பார்த்து ஒரு 2-3 வாட்டி சொல்லிடுவார் கடை நல்லா இருக்குன்னு. பாண்டியன் அவர்கிட்ட, என்ன சம்மந்தி வந்த உடனே கிளம்புறீங்க, இருந்து போங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு மயிலோட அப்பா, இல்லை சம்மந்தி இருக்கட்டும், நாளைக்கு நான் வேலையில் சேர்ந்துக்கிறேன்னு சொல்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். பாண்டியன், இதை சொல்கிறதுக்கு அவ்வளோ தூரம் வந்தீங்க, அதை ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா போதும்ல அப்படின்னு சொல்லுவார். இல்லை சம்மந்தி, நேரில் சொன்ன மாதிரி இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுவார். அவர் கிளம்பி போனதும் சரவணனுக்கும் பழனிக்கும் ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இவர் வேலையில் சேர்றேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அவங்க அப்பா கிட்ட, இதெல்லாம் சரியாக வருமாப்பா, வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லுவார். பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, எனக்கும் தெரியும் சரவணா, இதெல்லாம் சரியாக வருமா என்னன்னு தெரியலை, ஆனால் அவருக்கு கஷ்டம் போல இருக்க, அதனால தானே கேட்குறாரு, இல்லைன்னா வேலைக்கு எதுக்கு சம்மந்தி வீட்டில் வரப்போகிறாரு, வரட்டும் கொஞ்ச நாள் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் அவரே தனியாக பிஸ்னஸ் ஏதோ ஸ்டார்ட் பண்ண போகிறாராம், அதனால கொஞ்ச நாள் வரைக்கும் தானே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார். சரவணனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. ஏற்கனவே மயில் சொல்கிறதெல்லாம் பொய், அவங்க அம்மா அப்பாவும் பொய் அப்படிங்கிறது எல்லாமே சரவணனுக்கு தெரியும். ஆனால் அவங்க அப்பாவுக்கு தெரியாது இல்லையா? சரவணனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அவ்வளோதான், இதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.